Friends, welcome to Glad Fashions. இன்னைக்கு Glad Fashions பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் நமக்கு sales வந்திருக்கு. சூப்பரான அடிப்பொலின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஒரு Bhagalpuri saree செம சூப்பராக இருக்குது. சாரியோட ரேட்டு உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், த்ரீ தேர்ட்டி ருபீஸ். புதுசாக ஒரு வேளை பார்க்குறவங்க வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இது Bhagalpuri த்ரீ தேர்ட்டி ருபீஸ். சாரியோட லென்த்து அது வந்து சிக்ஸ் மீட்டர்ஸ் இருக்கும் வித் ப்ளவுஸோட. நமக்கு இதான் ப்ளவுஸு. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி வந்து ஃபுல்லாக அந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபுல்லாக, அதாவது எப்படி சொல்கிறது, செக்குடு பேட்டர்ன் கிடையாது, லைன் வந்து கட்டாய் கட்டாய் இந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஒயிட் கலரில் இந்த டார்க் காம்பினேஷனில் கொடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. எப்பவுமே பூ அந்த மாதிரிலாம் கட்டுறதுக்கு இது ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். பார்த்தீங்கன்னா இதான் உங்களுக்கு வந்து முந்தி சாரியோட பல்லு. ஓகே, saree ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ். இதில் வந்து எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. என்னென்ன கலர்ஸ்ங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், கொஞ்சம் குண்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ளவுஸை கட் பண்ணாதீங்க. இதுக்கு வேறு மாதிரி இதே கலரில் ப்ளவுஸ் போட்டு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ, சாரியோட முந்தி. அடுத்து வந்து இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இப்போ கொஞ்சம் ஒல்லியாக இருந்தீங்க என்ன மாதிரி இருக்கவங்களுக்கு தாராளமாக நீங்கள் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிவிட்டு, நான் வந்து ஒல்லி கிடையாது, ஸ்டிச் பண்ணி நீங்கள் போடலாம். கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸை வந்து பிளான் பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள், சேம் கலர் நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே சேம் பீஸ் தான், அதே கலர் தான். ஸோ உங்களுக்கு வந்து நான் இதை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கல, அதே தான். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சாஃப்ட்டு பாலி காட்டன். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணக்கூடிய saree தான். இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இந்த சாரீலாம் கட்டும் போது நல்ல ஒரு லுக்காக இருக்கும் உங்களுக்கு, டீசெண்டாக இருக்கும். இது வந்து முந்தி, இது வந்து உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸு. ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், நல்ல ஒரு லைட் வெயிட் saree. ரெகுலராக என்னுடைய மெசேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு பாதி பேர் எனக்கு கொடுக்குறது Bhagalpuri saree கொடுங்க மேம் தான் கேட்குறீங்க. அதனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு வெவ்வேறு கலர்ஸ் வந்து கலெக்ஷன்ஸ் நான் வந்து டிசைனில் வெவ்வேறு என்னென்ன இருக்குன்னு நான் பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது உடனே வந்து நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ட வெப்சைட்லேயும் பார்த்தீங்கன்னா டக் டக்குன்னு ஃபுல்லாக வந்து குரூப் saree அந்த மாதிரி எடுத்துட்டாங்க, செட் saree அந்த மாதிரி. பாருங்க, அடுத்த கலர் வந்து நல்ல அழகான ஒரு காஃபி ப்ரௌன், டார்க் ப்ரௌனு. இது வந்து முந்தி, சாரியோட ப்ளவுஸ் தான் இருக்குது பாருங்க. இதுதான் சாரியோட ப்ளவுஸ். எல்லா சாரிலையும் இந்த நவாப்பழ கலர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கலர் காம்பினேஷன் ஒன்று கொடுத்துட்றாங்க.
இதெல்லாம் அப்படி பட்டு க கட்டிட்டு போகும்போது அப்படியே வந்து சில்க் saree மாதிரி தான் இருக்குது பாருங்களேன். இப்போ நான் கட்டியிருக்கதே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு லுக்காக தானே இருக்குது. இது வந்து முந்தி, உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் இதாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து ப்ளவுஸு. அடுத்தது வந்து அழகான ஒரு க்ரீன், பாட்டில் க்ரீன் சாரியோட ஃபுல் வியூ, முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். அதே மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க, வெப்சைட்டில் போகிறோம், இது வந்து அவைலபிள் காமிக்க மாட்டேனுதுன்னு. காலையில் நம்ம போட்ட உடனே டக் டக்குன்னு வந்து சோல்ட் அவுட் ஆயிடுது. ஏன்னா இப்போ இன்ஸ்டாகிராம்லேயே நம்ம வந்து இதை போடுறதுனால இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டே நிறைய பேர் வந்து புக் பண்ணிடுறாங்க. அதனால் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிறவங்க உடனே வந்து உங்களுடைய ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அழகான ஒரு ரெட் கலர். நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்பவே கரெக்டாக டைமுக்கு பார்த்துட்டு டக்கு டக்குன்னு புக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாங்கள் இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் இந்த ரெட்டுக்கு. லாஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா எட்டு கலரையும் நம்ம வந்து இப்போ வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.